ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா திடீர் பிளான்னு. நேற்று ஒரு ஃபங்க்ஷன் போயிருந்தோம். அப்புறம் திடீர்னு போனோன்னே எங்கள் அண்ணன் வந்து நம்ம வேளாங்கண்ணிக்கு போகலான்னு சொல்லிட்டான். அவங்க வந்துட்டு இருக்காங்க. இப்போ நாங்கள் எல்லாம் பேக்கில் எல்லாம் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சாச்சு. சாட்டர்டே அன்னைக்கு கிளம்பி சண்டே அன்னைக்கு வந்துடுறது. ஒரு ஒரு ரெண்டு நாள் தான். எங்கேயும் லீவில் போகல இல்லையா, அதனால தான் திடீர்னு பிளான் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம போகும்போது பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் வந்து வேளாங்கண்ணிக்கு தான் போயிட்டுருக்கோம். ட்ராவல் விலாகாக தான் இருக்கும் இது. ரொம்பவே உங்களுக்கு பிடிச்சிருக்கும். வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நாங்கள் வந்து வேளாங்கண்ணிக்கு போகிற வழியிலேயே ஒரு கோவில் இருக்குது, திருவிடைக்கழி முருகன் கோவில் இருக்குது. அந்த கோவிலுக்கு போயிட்டு போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். சரி, போயிட்டு அவங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். கோவிலுக்கு வந்தாச்சு. வந்துட்டு நாங்கள் ஜாலியாக நின்றுட்ருக்கோம். எங்களுக்கு தெரியல ஒரு மணிக்கு நட சாத்திடுவாங்கன்ட்டு. நாங்கள் போகிறது பன்னெண்டு ஐம்பதுக்கு வெளியில் நிற்கிறோம். நாங்கள் உள்ளே போகிறோம், சீக்கிரம் வாங்க நட சாத்த போகிறோன்னு சொன்னாங்களா. குடு குடு குடுன்னு ஓடி போய் சாமி ஜஸ்ட் மிஸ்ஸு. இல்லைன்னா நாங்கள் நாலு மணிக்கு தான் நாங்கள் சாமியை பார்க்கணும். நல்ல வேளை சூப்பராக பார்த்தாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நாங்கள் சாமியை பார்த்தோம். அதுதான் எங்களுக்கு ரொம்பவே மனசு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அது விட்டுருந்தா எங்களால் பார்த்துருக்க முடியாது. ரொம்பவே சூப்பராக இருக்குது. சக்தி வாய்ந்த கோவில்னு சொன்னாங்க. நல்லா பெரிய கோவிலாக இருக்குது, நல்லா இருக்குது. இப்போ நாங்கள் அப்போ தான் அப்புறமா உள்ளெல்லாம் வந்துட்டு இருந்தோம். நாங்கள் வேளாங்கண்ணிக்கு தான் பிளான் பண்ணோம். இந்த கோவில் எங்களுக்கு ஞாபகமே இல்லை. எங்கள் அண்ணன் தான் சொன்னான் இங்கே இருக்குது, இந்த கோவிலுக்கு போயிட்டு போகலாம் அப்படின்னுட்டு. அறுபதாம் கல்யாணம் பண்ணுவாங்க இல்லையா, அது என்னது, திருக்கடையூர் அபிராமி கோவில் இருக்கு இல்லையா, அதுக்கு பக்கத்தில் தான் திருவிடைக்கழி கோவில் இருக்குது. நல்லா இருந்தது. நல்லா பழமை வாய்ந்த கோவில் தான். நல்லா சூப்பராக இருந்துச்சு. சாமி ச தரிசனம்லாம் முடிச்சுட்டு கோவிலை சுற்றி வந்தோம். சூப்பராக இருந்தது. அந்த அஞ்சு நிமிஷத்தை விட்டுருந்தோன்னா எங்களால் சாமியே பார்த்துருக்க முடியாது. பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்க கோ கோவிலில் வந்து விபூதி குங்குமம் பூ எல்லாமே கொடுத்தாங்க. வாங்கிக்கிட்டு அங்கே வந்து வீடு கட்டணும்னு வேண்டிக்கிட்டுலாம் கல்லுலாம் வச்சுட்டு வந்தாங்க. நாங்களுமே வச்சோம். அதுக்கப்புறம் தொட்டில்லாம் கட்டியிருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது. அங்கே ஒருத்தவங்க வந்து பாட்டு பாடிட்டு இருந்தாங்க, முருகர் பாட்டு. அங்கே உட்காந்துருக்காங்க பாருங்கள், அங்கெல்லாம் பாட்டு பாடிட்டு இருந்தாங்க. சூப்பராக இருந்தது. அப்புறம் பாட்டெல்லாம் கேட்டுட்டு அப்புறம் நாங்கள் வந்து திரும்பவுமே வந்து நாங்கள் கிளம்பிட்டோம் வேளாங்கண்ணிக்கு. கோவில்லேயே அன்னதானம்லாம் போடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா எல்லாம் நிறைய பேர் நிறைய சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் உட்காந்துருந்துட்டு நாங்கள் அப்புறம் கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு வேளாங்கண்ணிக்குமே வந்தாச்சு. வேளாங்கண்ணிக்கு வந்துட்டு ரூம் புக் பண்ணலான்னுட்டு பார்த்துக்கிட்டு இருந்தோம். அப்போ ரூமும் இப்போ வந்து புக் பண்ணிகிட்டு இருந்தோம். எங்களுக்கு வந்து ரெண்டு மாடி, எங்களால் ஏறி இறங்க முடியல. அது மேலே கொடுத்துருந்தாங்க. ரூமுமே சூப்பராக இருந்தது. நல்லா பெரிய ரூம், ஒரே ரூமாக எடுத்துட்டோம். சூப்பராக இருந்துச்சு. ஒரு ஷோஃபா, ரெண்டு சேரு, கட்டிலில் வந்துட்டு ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் படுக்கலாம், அஞ்சு பேர் படுக்கலாம். அந்த மாதிரி சின்ன பிள்ளைங்களோட அந்த மாதிரி இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு ரூமு, சூப்பராக இருந்துச்சு. இதான் ஃப்ரெண்ட்ஸ் ரூம், பார்த்துக்கோங்க. வேளாங்கண்ணிக்கு யாராவது வந்தீங்கன்னா நல்லா பெரிய ரூம்லாம் இருக்குது, மறக்காமல் புக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நாங்கள் சாயந்தரமாக கோவிலுக்கெல்லாம் பீச்சுக்கு தான் ஃபஸ்ட்டு போனோம். மறுநாள் காலையில் கோவிலுக்கு போய்க்கலான்னுட்டு பீச்சுக்கு தான் போனோம். மாதா கோயில் பாருங்கள், மாதா கோயிலுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பீச்சுக்கு நேராக போனோம். சூப்பராக இருக்கும். வெறும் கடைத்தெருவுலாம் நிறைய கடைத்தெரு, நமக்கு வேணுங்கிறத வாங்கிக்கலாம், எல்லாமே விற்கும். சூப்பராக இருக்கும். ட்ரெஸ் முதற்கொண்டு எல்லாமே அங்கெல்லாம் விற்கிறாங்க. போகிற வழியெல்லாம் மீன், அப்புறம் மாதாவுக்கு வந்து மெழுகுவர்த்தி ஏற்றுறதுக்கு பூ மாலை என் நிறையா, நமக்கு சொல்லவே வேண்டாம், அவ்வளோ இருக்கும். ஹேண்ட்பேக்கு எல்லாமே இருந்துச்சு. நாங்கள் போய் பேக்லாம் வாங்கினோம். அப்புறம் போயிட்டு ஷாப்பிங்லாம் இப்போ எதுவும் இல்லை, நேராக போய் விளாட்றதுக்கு தான் போகணுன்னு சொல்லிட்டு ஜாலியாக போய் பீச்சில் குதித்து ஜம்முன்னு விளாண்டோம். சூப்பராக இருந்துச்சு. என் அண்ணன் பொண்ணு தான் குடு குடு குடுன்னு ஒடியாந்துட்டா. என் அண்ணன் பொண்ணு தான் கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் போய் நிற்பா, அதுக்கப்புறம் வந்துடுவா. அவள் ரொம்ப பயந்துட்டு இருந்தா. அதுக்கப்புறமா விளையாட ஆரம்பிச்சிட்டா. என் பசங்களுமே என் கையை பிடிச்சிக்கிட்டே தான் இருந்தானுங்க. அதுக்கப்புறம் அவனுங்களே இறங்கி விளையாட ஆரம்பிச்சிட்டானுங்க. ஆனால் என்னன்னா, ஒரு ஜெல்லி பூச்சின்னு ஒன்று இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் அந்த வேளாங்கண்ணியில். அது வந்து கடிச்சிருச்சுன்னா உடம்பெல்லாம் ரொம்ப அரிக்கும். அங்கே போனீங்கன்னா பார்த்துக்கோங்க, வேளாங்கண்ணிக்கு மட்டும். அங்கே ஜெல்லி பூச்சி வந்து கடிக்கிறது, எல்லாமே கடி கடிச்சிருது எல்லாத்தையுமே. எல்லாம் பீச்சு மண் எடுத்தே தேய்ச்சிக்கிறாங்க. சில பேர் வந்து சுண்ணாம்பு வைக்கிறாங்க. அந்த மாரி தான் வந்து நிறையா கூட்டம். ஸ்கூல் ஆரம்பித்த மாதிரியே தெரியல, எல்லாமே ஸ்கூல் லீவில் இருக்கிற மாதிரி தான் இருந்தது. அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. சூப்பராக இருந்தது, ஜாலியாக இருந்தது. ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படியே செம்மையாக குதித்து விளாண்டுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் திரும்பி ரூமுக்கே போனோம். சரி, ரூமுக்கு போகும்போது பார்த்திங்கன்னா எங்களுக்கு இதில் ஒரு லக்கு என்னென்னா, மாதா வந்து தேரில் வந்தாங்க. நாங்கள் இது வரைக்கும் நான் பார்த்ததில்ல. நான் ஒரு three to three four time போயிருக்கேன், ஆனால் நான் பார்த்ததில்ல. மாதத்தில் வந்து ஃபஸ்ட்டு சனிக்கிழமை வருமா, முதல் வாரத்தில் சனிக்கிழமையில் மாதா வந்து தேர் தேரில் வருவாங்களாம் எப்பயுமே மாதம் மாதம். இது எங்களுக்கு தெரியாது. நாங்கள் எதர்ச்சியாக போனோமா, அப்படியே பாருங்கள் குளிச்சுட்டு அப்படியே பீச்சில் விளாண்டுட்டு அப்படியே ஈரத்தலையோடு நின்றுட்டு இருந்தோம். சரி வரும்போது நம்ம பார்த்துட்டே போயிடலாமேன்னுட்டு பார்த்துட்டு இருந்தோம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் தேரை பார்த்துட்டு அப்புறம் ரூமில் போய் குளிச்சுட்டு அப்புறம் திரும்பி வந்து நைட்டுக்கு வந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஹோட்டலுக்கு போகலான்ட்டு போனோம். அப்புறம் போயிட்டு அப்படியே மாதா கோயில்கிட்டே அப்படியே கொஞ்ச நேரம் சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஹோட்டல் போகலான்னு போனோம். நல்லா இருந்துச்சு, ம் சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நைட்டுமே பீச்சுக்கு போனோம், செம்மையாக இருந்தது. அதுவுமே உங்களுக்கு காமிக்கிறேன். மெழுகுவர்த்திலாம் பார்த்தீங்களா, அழகழகாக இருந்தது. ரொம்ப பெருசாகவும் இருக்குது, குட்டியாகவும் இருந்துச்சு, சூப்பராக இருந்தது.
அப்புறம் சாமி ஃபோட்டோஸ்லாம் நிறையா விற்றாங்க. இப்போ நைட்டுக்கு டிஃப் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு போயிட்டோம். ஹோட்டலுக்கு போனால் நல்லா நூடுல்ஸு, ஃப்ரைட் ரைஸு, தோசை அது இதுன்னு ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், தந்தூரிலாம் வாங்கி சாப்பிட்டு அப்புறம் திரும்பி பீச்சுக்கு போனோம். பீச்சு பாருங்கள், நைட்டில் அவ்வளோ சூப்பராக இருந்தது, அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அப்படியே என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி மனசுக்கு நிம்மதியாக இருந்துச்சு. அப்புறம் அங்கேயும் அப்படியே போய் நின்றுட்டு கொஞ்ச நேரம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அப்புறம் என் பையன், சின்ன பையன் இந்த ஜீப்பில் போகணுன்னு சுற்றணும்னு சொன்னான். என் பெரிய பையனை நானும் போகிறேன்னு சொல்லிவிட்டு அவனுக்கு மயக்கம் வந்துடுச்சு போல், தலையில் கையை வச்சுக்கிட்டான். அவனுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் உடனே அவன் இறங்கிட்டான். என் சின்ன பையன் மட்டும் ரொம்ப நேரம் சுற்றிட்டு இருந்தான். அப்புறம் வர கடை தெருவுக்கு வந்துட்டா விட்டுருவாங்களா இவங்களாம், வாங்க போ உள்ளே போகலான்னு சொல்லிட்டு கன்று வேணும், அது வேணும், இது வேணும்ன்ட்டு ஐயையோ வாங்கிட்டு வந்து தூக்கி போட்டுட்டு செல்லை பார்க்கறதுக்கு. ஆனால் ஒரு கடையை பார்த்துட்டா விட மாட்றானுங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே வேணும் வேணுங்கிறாங்க. அப்புறம் எதையோ கொஞ்சம் வாங்கி கொடுத்துட்டு அப்புறம் வந்தோம். அப்புறம் நாங்கள் வந்து ரெண்டு ஹேண்ட்பேக் வாங்கினோம், சூப்பராக இருந்துச்சு அதுவுமே. நானும் எங்கள் அண்ணியுமே ஹேண்ட்பேக் வாங்கினோம். அப்புறம் இங்கேயுமே ஒரு ஜுவல் ஷாப் இருந்தது, இங்கேயுமே பார்த்துட்டு இருந்தோம். தோடுலாம் நல்லா டிசைனாக இருந்தது.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நாங்கள் வந்து ரூமில் வந்து நைட்டு படுத்து தூங்கிட்டு காலையிலே எழுந்துட்டு கிளம்பி மாதா கோயிலுக்கு தான் போகிறோம். சாமியை கும்பிட்டு முடிஞ்சால் அங்கே வீடியோ எடுக்கிறோம்.
இப்போ காலையிலேயே வந்து சாமி கோயிலுக்கு போகலான்னு பார்த்தோம். அப்புறம் சாப்பிட்டு போயிடலாம், அப்புறம் பிள்ளைங்களை வச்சுட்டு நடக்க முடியாது இல்லையா, சாப்பிட்டு போகலான்னு பக்கத்துலேயே இருக்கிற சரவணபவன் ஹோட்டலுக்கு தான் போய் சாப்பிட்டோம். காலையிலேயே வந்து தோசை, இட்லி, ரோஸ்ட்டு என்ன வேணுமோ அவங்கவுங்களும் வாங்கி சாப்பிட்டாச்சு. அப்புறம் சாப்பிட்டு கோவிலுக்கு உள்ள மாதா கோயிலுக்கு போயிட்டோம். உள்ளார வீடியோ எடுக்கக்கூடாது சொல்லிட்டாங்க, அதனால தான் எடுக்கலை. அதுக்கப்புறம் வந்து பின்னாடி வந்து மாதா கோவில் இருக்குது, மாதா இருக்குது. அங்கே வந்து மெழுகுவர்த்தி வே வச்சு நமக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அதை வச்சு மனசில் வச்சுக்கிட்டு நான் மெழுகுவர்த்தி ஏற்றிட்டு சாமியை வச்சு கும்பிட்டு வர வேண்டியதான். வந்துட்டு வரும்போது பார்த்திங்கன்னா பெரிய கோயில், பழைய கோவில் இதெல்லாம். இந்த கோவில் ஃபஸ்ட்டு இது தான் வேளாங்கண்ணியில் கட்டினாங்களாம். அப்புறம் இந்த கோவிலில் வந்துட்டு வந்தோம். இங்கேயுமே வந்துட்டு வரும்போதெல்லாம் அந்த மணலில் வந்து முட்டி போட்டு வேண்டுதல்லாம் நிறைவேற்றினாங்க. நாங்கள் ஒரு பதினோரு பதினொன்று பன்னெண்டு மணிக்கிட்ட வந்துக்கிட்டு இருந்தோம். செம்ம வெயில், அதுலேயுமே முட்டி போட்டு எல்லாம் வந்துட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருந்தது. அப்புறம் வந்து நிறையவே கொஞ்சம் வந்து புதுசாக கட்டியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நான்லாம் இதெல்லாம் பார்க்கல, ஒரு ஆறு ஏழு வருஷம் ஆகுது நான் போய் பார்க்கல. அப்புறம் ரூமுமே நாங்கள் காலி பண்ணிவிட்டு வந்துட்டோம். வரும்போதே பூம்புகார் போனோம். பூம்புகார் போயிட்டு அந்த சைடு வந்து பாறைலாம் இருக்குது நிறையா. அந்த சைடு விடலை, அங்கே என்னமோ ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் வந்துட்டு நாங்கள் அந்த பக்கம் போகாமல் விளாட்டு இந்த பக்கமே அந்த பக்கமே விடுறாங்க, வேறு வழியாக விடுறாங்க. அங்கே போனாலும் நம்ம நனைஞ்சு காலை நனைக்க முடியாது, பாறை தான். சரி இந்த பக்கம் வந்தால் விளாட்லாம் இல்லையா பசங்களை வச்சுட்டு, சரி விளாட்லான்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்துட்டேன். என் பசங்க, என் அண்ணன் பையன்லாம் துடிக்கிறானுங்க, விளாண்டு குளி குதிக்கலாம் குளிச்சிடலாம் எப்படியாது அப்படின்னுட்டு. நம்ம காரில் வீட்டுக்கெல்லாம் போகிறோம், ஈரமாயிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னுட்டு நாங்கள் இருந்தோம். அதுக்கப்புறம் அங்கே ரூம் இருக்குன்னாங்க. அதுக்கப்புறம் அவனுங்களை விளாட விட்டாச்சு.
ஏய், இங்க பாருங்கடா, ஏய், இங்க பாருங்கடா, ஏய், மூணு பேர் இங்க பாருங்கடா. ஏய், இங்க பாரு, ஏய் ஜிஷ்ணு இங்க பாரு.
ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. வேளாங்கண்ணிக்கு போயிட்டு மணி எட்டரை, சண்டே அன்னைக்கு நைட்டு வந்தாச்சு. இதுக்கப்புறம் நாளைக்கு காலைல ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு சொல்கிறானுங்க. என்ன ஏதுன்னு தெரியல, பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.